அதை நாம் நோற்றாக வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துல்ஹஜ் பிறை ஒன்பதில் அரஃபாவுடைய நாளில் யார் நோன்பாளியாக நோன்பை நோக்கிறார்களோ அல்லாஹ் அவருக்கு ரெண்டு வகையான பலன்களை தருகிறான். ஒன்று, அவர் கடந்த காலத்தில் செய்த பாவங்களை அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக மன்னிக்கிறான். கணக்கு போட்டு பாருங்க, எவ்வளவு பாவம் பண்ணியிருக்கிறோம். கணக்கு போட்டால் நமக்கே ஒரு மாதிரியா ஏற்படும், இப்படி இல்லாம பாவம் பண்ணோம் அப்படின்னு. அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், வரும் காலத்தில் அவர்கள் செய்த பாவங்களையும் அல்லாஹ் ஒட்டுமொத்தமாக மன்னித்து விடுகிறான். இதுல ரெண்டு விஷயம் கவனிக்க வேண்டியது. கடந்த காலத்தினுடைய பாவங்களை மன்னிப்பதில் ஒரு லாஜிக் இருக்கு. அது என்ன, வருங்காலத்தில் செய்த பாவங்களை அல்லாஹ் மன்னித்து என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறார்கள் என்று கவனித்து பார்த்தால், மனிதன் இயற்கையாகவே தவறு செய்யக்கூடியவன். அவன் தகுதியில் அவன் தவறு செய்ய வேண்டும் என்று செய்துவிட்டால் அந்த தவறுக்கு அவன் காரணமாக மாட்டான். அவன் செய்த காரணத்தினால் அந்த தவறு செய்து விட்டான். அல்லாஹ் என்ன செய்வான், கேள்வியும் கேட்க மாட்டான், அந்த தவறையும் அழிச்சிடுவான். மொத்தத்தில் கமல்லா தன்பலகு, அவன் பாவம் செய்யாதவனை போன்று அல்லாஹ் அவனை மறுமை நாளில் எழுப்புவான். இந்த ரெண்டு வகையான சிறப்பு எந்த நாளில் கிடைக்கிறது? துல்ஹஜ் பிறை ஒன்பதில் கிடைக்கிறது. அரஃபாவுடைய நோன்பை நோற்பதில் கிடைக்கிறது.